தமிழகம் ஆன்மீகம் ததும்பும் பூமி. இங்குள்ள கோயில்கள் பண்பாட்டின் அடையாளங்கள். இந்த மண்ணில்தான் தமிழ்க் கடவுளாம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் உள்ளது. ஒவ்வொரு படை வீட்டிற்கும் தனிச்சிறப்புண்டு. திருப்பரங்குன்றம். மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றம் முருகனின் முதல் படைவீடு. இங்குதான் முருகன் தெய்வானையை மணந்தார். திருச்செந்தூர். கடற்கரையில் அமைந்துள்ள திருச்செந்தூர் இரண்டாவது படைவீடு. சூரசம்ஹாரம் நிகழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் முருகன் கோபம் தணிந்து செந்திலாண்டவராக காட்சி தருகிறார். பழனி. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி முருகனின் மூன்றாவது படைவீடு. ஞானப்பழ போட்டியில் முருகன் கோபமடைந்ததால் உலகப்பற்றை துறந்து தண்டாயுதபாணியாக முருகன் இங்கு அமர்ந்தார். சுவாமிமலை. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சுவாமிமலை முருகனின் நான்காவது படைவீடு. இங்கு முருகன் தன் தந்தை சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்து குருஸ்தானத்தில் சுவாமிநாதனாக அருள்பாலிக்கிறார். திருத்தணி. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருத்தணி முருகனின் ஐந்தாவது படைவீடு. சூரனுடன் போரிட்டு வெற்றி பெற்ற முருகன் தன் கோபம் தணிந்து அமைதி பெற்ற இடம் இது. இங்குதான் முருகன் வள்ளியை மணந்தார். பழமுதிர்ச்சோலை. மதுரைக்கருகிலுள்ள பழமுதிர்ச்சோலை முருகனின் ஆறாவது படைவீடு. இங்குதான் முருகன் ஔவைக்கு சுட்டப்பழம் கதை மூலம் உலக வாழ்வின் மாயைகளையும் ஞானத்தின் அவசியத்தையும் உணர்த்தினார். இந்த அறுபடை வீடுகளும் முருகனின் பெருமைகளையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பறைசாற்றும் தலங்களாகும். முருகப்பெருமானின் திருத்தலங்களுக்கு ஏதேனும் இடர்பாடுகள் நேரும் போதெல்லாம் தமிழக மக்கள் அவர் மீது கொண்ட பக்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். சென்னிமலை முருகப்பெருமானின் திருக்கோயிலை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் கல்வாரி மலையாக மாற்றுவோம் என்று சர்ச்சைக்குரிய நிலைப்பாட்டை ஏற்படுத்திய போது பக்தர்கள் ஒன்றிணைந்து முருகனுக்காக போராடி அதில் வெற்றி கண்டனர்.
இது மக்கள் போராட்டம்.
திருப்பரங்குன்றம் முருகனின் திருமலையில் சிலர் ஆடு பலியிட முயன்று சர்ச்சை உருவாகி முருகனின் மலையை உரிமை கொண்டாட முயற்சித்த போது முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து அறவழியில் போராடி வேலவனின் திருத்தலத்தை காத்தனர்.
எங்களுக்கு முருகன் மலை எங்கள் சொந்த மலை தான். வேற யாருக்கும் இதுக்கு உரிமை கிடையாது. இது ஆண்டாண்டு எங்களுக்கு தான் உரிமை, முருகனுக்கு தான் உரிமை, வேற யாருக்கும் உரிமை கிடையாது.
என்றும் தமிழக மக்கள் முருகப்பெருமானை போற்றி துணையாக நிற்கின்றனர். அதேபோல தமிழக மக்களுக்கு எப்போதெல்லாம் துயரங்கள் சூழ்கிறதோ, சிக்கல்கள் எழுகிறதோ, அப்போதெல்லாம் முருகப்பெருமானும் என்றும் துணையாகவே நிற்பார் என்பதில் ஐயமில்லை. நம் மனதின் ஆழ் மனதில் குடிகொண்டிருக்கும் அந்த ஆறுமுகக் கடவுள் தமிழகத்தின் காவல் தெய்வம். நம் ஒவ்வொருவரின் துணையாய் நிழலாய் என்றும் இருப்பார்.